வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே ராசி பலன் பார்க்கும்போது ராசிக்கு பார்க்குறத விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் வந்து லக்னம்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ராசி சக்கரத்தில் வந்து சந்திரன் இருக்கிற ராசியாகும், உங்கள் ராசி கட்டத்திலே லான்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். ஸோ இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னுடைய லக்னம் வந்து மகர லக்னம், விருச்சிக ராசின்னு வச்சுக்கோமே. அப்போ நான் வந்து ராசி பலன் பார்க்கும்போது மகர ராசிக்கு என்ன பலன் வருதோ அதை பார்த்தோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும், அது நைன்ட்டி பர்சன்ட் நல்லாவே வருங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து இன்னும் அட்வான்ஸாக போகணுன்னா என்ன திசை புத்தி அந்தரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. ஸோ எங்களுக்கு வந்து என்ன திசை புத்தி அந்தரம்னு நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து நம்ம சொல்லுவோம், ராசி பலன் சொல்லும்போது இந்த திசை புத்தி அந்தரம் நடக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுன்றதான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். டிப் ஆஃப் the week பார்க்க மறந்துடாதீங்க. thanusu ராசி. ஸோ thanusu ராசி உங்களது ராசி அதிபதி நாலில் இருக்கா. ஸோ நாலில் இருக்கும்போது சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லோனில் வந்து ஒரு வீடு வாங்கணும், சொத்துக்கள் வாங்கணுங்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள், அதற்கான பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து யாருக்கு நடக்கும் அப்படின்போது thanusu லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ஒரு பெரும் பணம் வந்து அதனால் ஒரு சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் அற்புதமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது வீட்டில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னா thanusu லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம தெரியாமல் நம்ம மொபைலில் நோண்டுறது, கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சனி சூரியன் ஒன்றாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் தகராறு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் கூட பார்த்திங்கன்னா முதலாளிக்கும் உங்களுக்கும் ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். இது யார் ரொம்ப ஜாகிரதையாக பாதிக்கும்னா thanusu லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் சனி திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான்கு. ஸோ நான்கிலிருந்து குரு ஆட்சியாகி சுக்கிரன் உச்சமாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் சொத்துக்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் வருவது, தாயார் தாயார் சார்ந்த உறவுகளில் பெரும் பணம் வர்றது, ஒரு வண்டியை விற்று அதனால் ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது thanusu லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு. ஒரு லோனு ஒரு லோன் வந்து வீடு வாங்க போகிறேன், அந்த அதுக்கான ஒரு பெரிய பணம் வேணும் அப்படிங்கிறது அப்ளை பண்ணுறவங்களாம் லோன் அப்போ சேங்ஷன் ஆகி ஒரு வீடு வாங்குவதற்கான யோகங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் சிறப்பாக இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது thanusu லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். குரு திசை புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுடைய ஏற்றங்கள், குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் வந்து நிறைய ஆக்கப்பூர்வமாக இருக்கும். பட் இருந்தாலும் அப்பப்போ வந்து பசங்க வந்து லைட்டாக ஸ்க்ராட்ச் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. பட் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஏன்னா வந்து ஐந்தில் உள்ள ராகு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய விஷயங்கள், குழந்தைகளுடைய திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அது வந்து மாற்றம் எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ என்னங்க எப்படி சொல்லிட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். ஆறாம் அதிபதி ஸோ ஆறில் வந்து செவ்வாய் இருக்குது. ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலை செய்கிற இடங்கள் வந்து ஒன்றுக்கு பத்தா, ஐயோ எவ்வளோ வேலை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேலை செய்து பழகுறோமோ நம்ம பாடி வந்து சீசன் ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து அதுக்கான விஷயங்களில் நீங்கள் முனைப்பாக இறங்கும்போது பெரிய அளவில் மாற்றங்கள், பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கும். இப்போதைய பெயின் நாளைய கெயினுங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக நினச்சி பார்த்துக்கணும். ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய பார்ட்னர் பார்ட்னர் சம்மந்தமான விஷயங்கள், பெரிய வளர்ச்சிகள், பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது யாரால நடக்குமா, யார் அப்படின்போது தனுசு லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கணும் இந்த ஒரு மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக நடக்குங்க. எட்டு ஸோ எட்டுக்கு வந்து குருவின் பார்வை இருக்கிறனால வந்து எவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் வந்து அதையெல்லாம் அடித்து தூள் கிளப்பி அட்டகாசமாக இருப்பீங்க. ஸோ எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறனை கண்டிப்பாக கொடுத்தோம். இது யாரை ரொம்ப பாதிக்கும், யார் சமாளிக்கிற மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா, யார் யாருக்கெல்லாம் தனுசு லக்னமாக இருந்து சந்திர திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். பட் இருந்தாலும் பேக்கப் சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு ஆள் இருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதி சூரியன், அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி சூரியனுடைய மூன்றில் இருக்கும்பொழுது அப்பாவுடைய விஷயங்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு ட்ராவல் இருக்கும். ஃபாரினில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஒரு எமோஷன்ஸ் இருக்கும். எமோஷன்ஸ் மீது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் கீழே இருக்க வேலைக்காரர்களுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்கணும், உங்களுக்கும் உங்கள் பாஸுக்கும் ஒரு பிரச்சனைகள், ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். இது யார் ரொம்ப மேஜராக பாதிக்கணும் போது தனுசு லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கும், கண்டிப்பாக பாதிப்பதற்கான வாய்ப்பு. சனி திசை புத்தி அந்தரம் நடக்கும், இந்த பாதிப்பு கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் பத்தாம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது புதிய வரவுகள், புதிய தொழில்களை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள், அதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல எமோஷனான விஷயங்கள், நல்ல ஒரு பெரிய அளவில் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகள், அது நுண்ணியமாக ஒரு பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான டெக்னிக்ஸ்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கற்றுப்பீங்க. ஸோ அதனால் நல்ல மாற்றங்கள் இருக்குது. பதினொன்றாம் அதிபதி வந்து சுக்கிரன். ஸோ பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து நாளில் வந்து நல்ல ஒரு உச்ச பலத்தோடு இருக்குது. அது குரு சுக்கிரன் ஒன்றா இருக்கும்போது பெரிய பணத்தை அள்ளி தருவார். சொத்துக்களாலும் தாயாரினாலும் ஒரு பெரும் பணம் வரும். வண்டி வாகனம் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. பெரிய பணம் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா நம்ம அமைதியாக உட்காந்து பிரார்த்தனை பண்ணுறதை வழியாக வச்சுக்கணும். ஏன்னா வந்து பிரார்த்தனைங்கிறத அடுத்த லெவலுக்கு நம்மளை கொண்டு போவோங்க. ஸோ ஏன்னா வந்து என் லைஃப்பில் வந்து இது கண்டிப்பாக வந்து நான் பார்த்தது. அதனால் நீங்களும் வந்து ஒரு பிரார்த்தனை எந்த தெய்வமாக வேணா இருக்கட்டும். ஸோ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஈஸ்வரனை வணங்குறீங்கன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உள்ளுக்குள்ளே வந்து ஈஸ்வரனை இறங்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இறை வழிபாடோடு செய்யும்போது மேஜிக் மாதிரி லைஃப்பில் வந்து நிறைய மேஜிக்ஸ் நடக்கும். ஸோ பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. பிரார்த்தனை வைங்க. ஏன்னா வந்து ராசி பலங்கிறது வந்து கிராஃப் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாமே கலந்து தான் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி ஒன்றே நமக்கு தேவைன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ வந்து டிப் ஆஃப் the week என்ன சொல்ல போகிறோங்கிறது தான் பார்க்கலாம். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜாதகங்கள், நிறைய ஜாதகம் பார்க்குறோம், நிறைய யோகங்கள் ப்ளஸ்ஸு மைனஸு எல்லாமே இருக்குங்க. இது வந்து எல்லாருக்குமே வலியை கொடுக்குதுன்னா நிறைய வலிகளை கொடுக்குது. சில பேருக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஸோ நல்லது சொன்னால் சந்தோஷப்படுவோம், கெட்டது சொன்னால் ஐயோ அம்மாடு ஒரு அர்த்தம். இது மனித இயல்பு தானே. ஒரு கஷ்டமான விஷயங்களை சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்காம இப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ ஒரு பயம் எல்லாருக்குமே வருங்க. ஸோ இதை வந்து இதில் வந்து தப்பிக்கிறது எப்படி? எல்லாருமே அப்படி தானே. ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி, அது வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும்போது ஐயோ ஓவர் எக்ஸ்பெக்டேஷனில் போயிடுவோம், மைனஸாக இருக்கும்போது அப்படியே கூனி குறுகி அப்படியே ஒடுங்கி போயிடுவோம். ஸோ இது மனித இயல்பு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது இது ரெண்டுத்தையுமே நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரே விஷயம்தான் பிரார்த்தனை. ஸோ பிரார்த்தனைங்கிறதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் என்னென்னா, அதுக்காக தான் வந்து நான் ராசி பலன்லேயே வந்து நிறைய பிரார்த்தனைகளை பற்றி சொல்லிகிட்டு இருப்பேன். நிறைய பேர் வந்து பரிகாரங்கள்ங்கிற பேரில் வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் செலவு பண்ணி பிரார்த்தனை பரிகாரம் பண்ணுறீங்க. ஸோ பரிகாரத்தை விட சிறப்பு என்னென்னா பிரார்த்தனை. ஏன் சொல்கிறேன்னா, என் குருநாதர் திரு ஜி கே அவர்கள் அடிக்கடி சொல்கிறது தான், பிரார்த்தனைக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லைங்க. ஆனால் என்னென்னா அதை பண்ணும்போது மனதார பண்ணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஸோ அதனால் அந்த பிரார்த்தனை வந்து மனதார பண்ணணும். இதுக்கு வந்து இன்னொரு உதாரணமும் சொல்ல முடியும். ஸோ நாங்கள் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணோம், மகாதேவர் ஐயர். அவர் வந்து மகாதேவர் ஐயருங்கிறவர் பார்த்திங்கன்னா சாதாரண ஆள் கிடையாது. இன்றைக்கி வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஜோதிடர். அதுவும் வந்து பிரசன்னம், அது தேவ பிரசன்னம் சொல்லுவோம். தேவ பிரசன்னங்கிறது வந்து ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகமோ கோயில் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு எப்படி இருக்குது இந்த கோயில், இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குது, இங்கே கும்பாபிஷேகம் பண்ணலாமா, ஏதாவது தீட்டோ எந்த பிரச்சனையோ இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு பிரசன்னம் போடுவாங்க. பிரசன்னங்கிறது சாதாரண இல்லைங்க, ரொம்ப பெருசாக பண்ணுவாங்க. அதோட சார்ஜஸ் பார்த்திங்கன்னா ஒரு பிரசன்னத்துக்கு வந்து இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுற ஒரு ஆள், அவ்வளோ பெரிய ஆள். ஸோ அதுக்கான செலவுகள் இருக்குது, அந்தளவுக்கு ஒரு செலவுகள் பண்ணுவாங்க, யாகங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணி அந்த சோழியை வந்து உருட்டி அப்படி நிற்கும் போது அப்படி பேசும் அந்த சோழி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நடைமுறையில் நிறைய பேர் சில பேர் பார்த்துருக்கலாம். பட் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அந்த அது கோயிலுடைய வரலாறே சொல்லும் அந்த பிரசன்னங்கிறது. அது வந்து தேவ பிரசன்னம் இருக்குது, நிறைய பிரசன்ன வகைகள் இருக்குது. இந்த கோயில் பிரசன்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலை வந்து அவ்வளோ பக்காவாக க்ளீன் பண்ணி அந்த பூ புஷ்பங்கள்லாம் போட்டெல்லாம் பண்ணி அந்த பிரசன்னத்தில் அப்படி நிற்க வைக்கும்போது அந்த கோயில் ஸ்தல வரலாறு, ஸோ அங்கே என்னென்ன தப்பு நடந்தது, அப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுலாம் வந்து அப்படியே லைனாக வந்து போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த சிலை எப்படி இருக்குது, அதாவது அந்த மூன்றாம் பாவம் டி த்ரீங்கிற ஒரு திரைகாணத்தை வச்சு வந்து சிலை எப்படி இருந்தது, சிலை வந்து பின்னம் இருக்கா, அந்த சிலையை மாற்றணுமா, kumbam எப்படி இருக்குன்னு எல்லாம் அந்த டோட்டல் ஹிஸ்ட்ரி ஆஃப் the கோயில், அதோடைய அமைப்பு, ஜியாகிரபிக்கல் எல்லாமே சொல்கிறது தான் அந்த பிரசனம். அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அதில் வந்து வல்லவர் வந்து மகாதேவர் ஐயர், அவர்கிட்ட நாங்கள் வந்து கிளாஸ் பண்ணோம். ஏன்னா வந்து பிரசன்னங்கிறது வந்து ஜோதிடத்து வந்து ஒரு மெயினான விஷயம். நீங்கள் வந்து ஜாதகமே இல்லைன்னா கூட உட்காந்து அந்த பிரசன்னத்தில் உட்காந்து அப்படி பிடிச்சி பார்க்கும்போது அப்படியே நிற்கும். ஸோ இது நடக்கும் நடக்காது இப்படி தான் இருக்குங்கிறது வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பயங்கர பர்ஃபெக்டாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் பிரசன்னம். ஸோ அதில் வந்து கிங் அவர். ஸோ அப்படிப்பட்ட ஆள்கிட்ட நம்ம வந்து கிளாஸ் படித்தோம். அவர் வந்து எல்லா கிளாஸ்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் நிறைய வந்து எல்லாமே முடிச்சு ஒரு மூணு மூன்றரை நாள் கிளாஸ் வந்து முடிஞ்சதுங்க. ஸோ மூன்றரை நாள் கிளாஸ்க்கு அப்புறம் ஈவினிங் வந்து அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் என்னென்னா, நான் வந்து ஜோதிடம் தான். ஸோ நான் பிரசன்னம் பார்க்குறேன், கோயில்களெல்லாம் பார்க்குறேன், எல்லாமே ஓகே. பட் என் வாழ்க்கையில் வந்து நடக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மறக்க முடியாத விஷயம் பிரார்த்தனை. நான் வந்து என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நான் காலையில் எழுந்தோடனே எனது குல தெய்வம், எனது இஷ்ட தெய்வம், மற்ற எனது ப தெய்வங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக வந்து நான் பூஜை பண்ணிடுவேன். பிரார்த்தனையை வச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். இதை வந்து நான் வந்து மாமூலாக பண்ணிகிட்டு இருக்கேன், ரெகுலராக வந்து பண்ணிக்கிட்டு வரேன். இதை வந்து ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி அன்னைக்கு அதுக்கடுத்து நம்ம வெளியூர்லலாம் வந்து அந்த மண்டபத்திலே தங்கியிருந்தேன். இவர் அந்த மண்டபத்தில் தான் தங்கியிருந்தார். அவர் அங்கே பார்த்த பசங்களே சொன்னாங்க, விடிய காலையில் மூணு மணிக்கு எழுந்துச்சு அவர் பூஜை பண்ணுறாரு பாஸ். என்ன பாஸ் இந்த வயசில்? அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா more than I think seventy five இருக்குன்னு வச்சோமே, எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு வயதில் வந்து அந்த அவர் வந்து அந்த குளிச்சுட்டு வந்து அந்த சாமி கும்பிட்றதை பார்த்தா அப்படியே மிரண்டாங்க. அவர் சொல்கிறார், அந்த பிரார்த்தனை ஒன்று தாங்க, அந்த பிரார்த்தனை வந்து என்னை வந்து ஒன்றுமே பண்ணலை, எவ்வளோ பிரச்சனைகளோ இது வந்தாலும் எல்லாமே மலை போல் வரதெல்லாம் அப்படியே அப்படியே பனி போல் போச்சு. அந்த பிரார்த்தனைக்கு வந்து அவ்வளோ வலு இருக்குது. என்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நான் விடுறதே கிடையாது. அந்த பிரார்த்தனையை பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா என் ஜாதக பிரகாரம் எத்தனையோ வந்து ஜென்மகுரு வந்திருக்கு, ஏழரை சனி வந்திருக்கு, அஷ்டம சனி வந்திருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்கிற ஜோதிடர் சொல்கிற எல்லா ஒரு விஷயமும் வந்தாலும் எதுவுமே என்னை எஃபெக்ட் பண்ணலை. அதனால் வந்து நான் சொல்ல வர்றது என்னென்னா பிரார்த்தனை. ஸோ பிரார்த்தனையை வந்து டெய்லி, அதாவது இருக்குது இல்லை கஷ்டம் வந்தால் தான் சாமிக்கிட்ட போகணும் இப்படிலாம் கிடையாதுங்க. மனசார அந்த பிரார்த்தனையை வந்து இறைவன்ட்டு, அதுவும் ஒரே இறைவன் ஓகேங்களா, ஒரு குலதெய்வம் ஒரு இஷ்ட தெய்வத்தை வச்சு பிடிச்சிட்டு போங்க. அது பாருங்கள், அது பண்ணுற மேஜிக்லாம் பார்த்திங்கன்னா லெவல் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து என் வாழ்க்கையிலையும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எவ்வளோ மேஜிக்ஸ் நடந்திருக்கு, எவ்வளோ ஒரு அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து மனதார பண்ணி பாருங்கள். அதனால தான் வந்து அந்த தெய்வ வழிபாடுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து நாத்திகம் பேசுகிறவங்க ஆயிரம் பேசலாம், ஆனால் பண்ணி பாருங்கள், பரீட்சித்து பாருங்கள், அப்புறம் புரியும் உண்மைன்னு சொல்லிட்டு. So tip of the week உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக ஏதாச்சும் கமெண்ட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. ம் ஏதாச்சும் டிப் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அது சம்மந்தமாகவும் பேசுவோம்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.